கோவையில் ஆர்ஆர் கோல்டு மேனுஃபேக்சர்ஸ் மற்றும் ஹோல்சேலர்ஸ் புதிய கிளை துவக்கம். கோவை கோபாலபுரத்தில் ஆர்ஆர் கோல்டு மேனுஃபேக்சரிங் மற்றும் ஹோல்சேலர் சார்பாக நிர்வாக இயக்குனர் ராகேஷ் ரவீந்திரன் புதிய கிளையை துவக்கி வைத்தார். பின்னர் ராகேஷ் ரவீந்திரன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் இந்த துறையில் சுமார் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக தொழில் செய்து வருவதாகவும், இப்பொழுது ஆன்லைன் மூலமாக தங்கம் வாங்குவதற்கு ஆர்ஆர் கோல்டு மேனுஃபேக்சர்ஸ் சார்பாக அப்ளிகேஷன் உருவாக்கி உள்ளோம். இதன் மூலம் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம் என்றும், மேலும் சின்ன சின்ன ஸ்டாக் பாயிண்ட் உருவாக்க உள்ளதாகவும், இதில் மக்கள் பயனடையலாம் என்றும் கூறினார். மற்றும் தமிழ்நாட்டில் நிறைய கிளைகள் ஆரம்பிக்கப் போவதாகவும், சென்னை, கரூர் உட்பட கர்நாடகா, மைசூர் போன்ற மாநிலங்களிலும் தொடங்க உள்ளதாகவும், எங்களுடைய ஆர்ஆர் கோல்டின் தலைமை அலுவலகம் டெல்லியில் உள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் குரூப் எக்ஸிகியூட்டிவ் ராஜேஷ் ராஜன், தலைமை இயக்க அதிகாரி அம்ஜித் மோகன், branding executive Anwar Rasheed, executive directors Ramachandran, Baburaj, sales executive Ashiq, Joseph, Santhosh, Shilpa என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம் தமிழ்நாடு. பேர் வந்து ராகேஷ் ரவீந்திரன். கேரளாவில் கேரளாவு தானா. இப்போது ஆர்ஆர் கோல்டு மேனுஃபேக்சர்ஸ் அண்ட் ஹோல்சேலோட புதுசாக ஒரு பிரான்ச் இப்போது தமிழ்நாடு கோயம்புத்தூரில் கோபாலபுரத்தை ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் பிளான் பண்ண போகிறேன். அது வந்து இப்போது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆன்லைனாக நம்ம கிட்ட ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன்லேருந்து ஆர்டர் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட் வந்து ஒன்ஸு கொரியராக வருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ராடக்ட் வாங்கணுன்னா சின்ன சின்ன ஸ்டாக் பாயிண்ட் அவுட்லெட்டு சின்ன சின்னதாக மைக்ரோ ஸ்டாக் பாயிண்ட்ஸ் தான் வருவோம். அதுக்கு இப்போது கோயம்புத்தூரில் நம்ம புதுசாக ஒரு லேண்டு ஓப்பன் பண்ண போகிறேன். புதுசாக ஒரு இடம் பார்த்து அதுக்கு ஸ்டாக் பாயிண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வித்தின் டூ த்ரீ மந்த்ஸோடு அது ஸ்டார்ட் ஆகும். தமிழ்நாட்டில் மொத்தமாக நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்க போகிறப்போ சென்னை, கரு கரூர் புதுசாக ஒரு பிரான்ச் வருவா. அதுக்கப்புறம் கர்நாடகா, மைசூர், அது அதுக்கெல்லாமே நம்ம புதுசாக பிளானிங். ஆக்சுவலி நம்ம வந்து தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸான கோல்டோட மேனுஃபேக்சர்ஸ் அண்ட் ஹோல்சேலர்ஸ் கேரளாவில் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகிட்டு ஒர்க் பண்ணுற ஒரு பிராண்டு தானே. இப்போ கோயம்புத்தூரில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. இப்போ டெல்லியில் நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து டெல்லியில் தான். புதுசாக நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்க போகிறேன். எல்லா தமிழ் சப்போர்ட்ஸும் வேணும், மீடியா சப்போர்ட்ஸ் வேணும், பிஸ்னஸ் வியாபாரி சப்போர்ட்ஸ் எல்லாமே நிறைய வேணும். Thank you.